Hi hello friends, welcome back to our channel. இன்றைக்கி என்ன வீடியோ, இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோன்னா, நா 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 வேறுபாடு. அதாவது மயங்கொலி எழுத்துக்கள் டோட்டலாக எட்டு இருக்கும் பார்த்தீங்களா, நாலே மூணு இருக்குது. அது ஒவ்வொரு இடத்துலையும் அந்த நா வர்றப்ப அதுக்கான மீனிங் என்ன அப்படின்னு பார்க்கலாம். அனல் மூணு சுழி நா வந்துச்சுன்னா தாடி, ரெண்டு சுழி நா அனல் வந்துச்சுன்னா நெருப்பு. அரண், அரண் அப்படிங்கிறது என்னது? மதில் இல்லாட்டி பாதுகாப்பு கோட்டை. அரண் அப்படிங்கிறது வந்து மதில், பாதுகாப்பு கோட்டை. அரண் ரெண்டு சுழி இன் வந்துச்சுன்னா சிவன். அரண் ரெண்டு சுழி இன் வந்துச்சுன்னா என்னது? சிவன். அதுக்கடுத்து அன்னம். அன்னம் அப்படிங்கிறது என்னது? மேல்வாய். அன்னம் அப்படிங்கிறது வந்து மேல்வாய். இதே இது வந்து ரெண்டு சுழி இன் வந்துச்சுன்னா அது வந்து ஒரு பறவை. அன்னம் ஒரு பறவை. அது இல்லாமல் உணவு, சாப்பாடையே அன்னம்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அதுதான். அதுக்கடுத்து ஆணை, ஆணையிடுதல். இந்த மன்னர்கள் ஆணையிடுவாங்க பார்த்தீங்களா, ஆணை அப்படிங்கிறது வந்து கட்டளை. மூணு சுழி நா வந்துச்சுன்னா. இதே இது ரெண்டு சுழி நா வந்துச்சுன்னா யானை. யானையில ரெண்டு சுழி நா வருதுல்ல அது. அதுக்கடுத்து உண்ணு, மூணு சுழி இன் வந்துச்சு அப்படின்னம்னா உண்ணுதல் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம்ல, சாப்பாடு. உண்ணு. இதே இது வந்து ரெண்டு சுழி இன் வந்துச்சு அப்படின்னம்னா நினைத்து பார், நினைத்து பார், உன்னை நினைத்து பார் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. அந்த படம் பேர் இருக்குல்ல, அதை வச்சு ரெண்டு சுழி இன் வந்துச்சுன்னா நினைத்து பார். அதே இது வந்து ஊன், ஊன் மூணு சுழி இன் வந்துச்சுன்னா, இங்கே எப்படி மூணு சுழி இன் வந்துச்சுன்னா சாப்பாடு, அதே மாதிரி மூணு சுழி இன் வந்துச்சுன்னா உணவு. ரெண்டு சுழி இன் வந்துச்சுன்னா இறைச்சி, கறின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த இறைச்சி. என்ன அப்படிங்கிறது மூணு சுழி இன் வந்துச்சு அப்படின்னம்னா நினைச்சு பார்க்கறது, நினைக்க, எண்ணி பார்க்க. இதே இது ரெண்டு சுழி இன் வந்துச்சுன்னா என்ன பார்க்குற அப்படின்னு சொல்லி சொல்லுவோம்ல, என்ன கேள்வி கேட்கறது. அதுக்கடுத்து கணை, மூணு சுழி நை வந்துச்சு அப்படின்னம்னா அம்பு. ஓகேங்களா, கணை கொடிது யாழ் கொடிது அப்படின்னு ஒரு திருக்குறள் இருக்கும் பார்த்தீங்களா. கணைனா மூணு சுழி இன் அம்பு. கணை அப்படின்னம்னா ரெண்டு சுழி நா, அதாவது குதிரை வந்து கணைக்குன்னு சொல்லுவாங்களா, அதுதான் கணைத்தல். அதாவது குதிரை வந்து கணைக்கிறது, அது ரெண்டு சுழி நை. கணம் அப்படின்னம்னா மூணு சுழி நா, அதாவது கன நேரம் பொறுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்களா. அப்ப கணம் அப்படிங்கிறது வந்து நேரம், அப்படி இல்லாட்டி கூட்டம், கூட்டமா இருக்கிறாங்கல்ல அதை வச்சு கணம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இதே இது வந்து ரெண்டு சுழி நா ரொம்ப கனமா இருக்குது, இதை தூக்குறதுக்கு ரொம்ப கனமா இருக்குன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த ரெண்டு சுழி நா வந்துச்சு அப்படின்னம்னா பழு சுமை. தனி அப்படின்னம்னா ஆஹ் தனிந்து அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அடங்கி, அவங்களுக்கு கீழே நான் வந்து தனிந்து போறேன், அடங்கு, குறைத்து விடு. இப்போ அடுப்புல வந்து நம்ம கேஸ் அடுப்புல ஏதாச்சும் வேலை செஞ்சுட்டு இருக்கோம்னா அதை கொஞ்சம் தனியாக வெய்யி அப்படிம்பான்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா, அதாவது அது கொஞ்சம் தனிவு அப்படின்னம்னா குறைச்சி வைக்கிறதுன்னு அர்த்தம். தனி ரெண்டு சுழி நா அப்படின்னு பார்த்தோம்னா தனித்திருத்தல், தனியா இருக்கிறது. துணி மூணு சுழி நா வந்துச்சு அப்படின்னு பார்த்தோம்னா சீலை. மூணு சுழி நா வந்துச்சுன்னா என்னது? சீலை. அப்படி இல்லாட்டி வந்து துணிவு, துணிச்சலோட இருக்கிறாங்கன்னு சொல்லுவாங்களா அது. ரெண்டு சுழி நா துணி அப்படின்னு பார்த்தோம்னா துன்பம். துன்பம்க்கு ரெண்டு சுழி நா தான் வருது. துன்பம், கோபம், அச்சம், இதெல்லாம் ரெண்டு சுழி நாக்கு வரும். அடுத்து திணை. திணை அப்படிங்கிறது வந்து குறிஞ்சி திணை, முல்லை திணை, மருது திணை இதெல்லாம் சொல்லுவோமா, அது வந்து நிலம். அதே மாதிரி வந்து ஒழுக்கம். ஒழுக்கம் இதையே என்ன சொல்லுவோம்? திணைன்னு சொல்லுவோம். இதே இது வந்து ரெண்டு சுழி நை பார்த்தோம்னா தானிய வகை, தானிய வகையில இருக்குல்ல திணை வகைகள்னு சொல்லுவாங்கல்ல அது. தேநீர், இந்த நா வந்துச்சுன்னா தேயிலை நீர், நம்ம டீ குடிக்கிறோம்ல அது. இந்த இது வந்து ரெண்டு சுழி நா வந்துச்சுன்னா இது வந்து தேன் போலும் நீர் அப்படின்னோம்னா தேநீர்னா இந்த தேன் தேன் போல இருக்கக்கூடிய ஒரு நீர், அதான் தேநீர். திண்மை, மூணு சுழி இன் வந்துச்சு அப்படின்னோம்னா வலிமை, மூணு சுழி இன் வந்துச்சுன்னா வலிமை. இதே இது வந்து ரெண்டு சுழி இன் திண்மை அப்படின்னு வந்துச்சுன்னா தீமை. ஓகேங்களா? திண்மை ரெண்டு சுழி இன் வந்துச்சு அப்படின்னோம்னா இந்த இன்னை எடுத்துட்டு அப்படியே தீமைன்னு போட்டுடலாம். மூணு சுழி இன் வந்துச்சுன்னா வலிமை. பேன் அப்படின்னோம்னா பேணுதல். ஓகேங்களா? அவங்கள காப்பாற்றி வைக்கிறது பேணுதல். பேன் அப்படிங்கிறது மூணு சுழி இன்னா காப்பாற்று, ரெண்டு சுழி இன்னா தான் நம்ம தலையில இருக்கும் பார்த்தீங்களா அந்த பேனு. மனை அப்படின்னு பார்த்தோம்னா அந்த மூணு சுழி நா வந்துச்சு அப்படின்னோம்னா உட்காரும் பலகை. ஓகேங்களா? உட்காரும் பலகையை வந்து மனை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ரெண்டு சுழி நா வந்துச்சு அப்படின்னோம்னா அந்த மனைனா வீடு. மான் அப்படின்னோம்னா மாண்புன்னு சொல்லுவோம்ல, ரொம்ப பெருமை மிக்கதா மூணு சுழி இன்னு. ரெண்டு சுழி இன் வந்துச்சுன்னா இது வந்து ஒரு விலங்கு, அதாவது புள்ளிமான்னு சொல்லுவாங்களா அது. அடுத்து முன்னாள், இந்த இன் வந்துச்சு அப்படின்னோம்னா மூன்று நாள். முன்னாள் அப்படிங்கிறது என்னது? மூன்று நாள். நல்லா பார்த்து வச்சுக்கோங்க, இது வந்து கண்டிப்பா கேட்க வாய்ப்பு இருக்கு. அதாவது முன்னாள் இந்த இன் வந்துச்சு அப்படின்னோம்னா மூன்று நாள். இதே இது வந்து முன்னாள் முன்னாடி நாள் அப்படின்னோம்னா முந்தைய நாள். ஓகேங்களா? முன்னாள்னா மூன்று நாள், இந்த இன் வந்துச்சுன்னா முந்தைய நாள். அதுக்கடுத்து வன்மை, மூணு சுழி இன் வந்துச்சுன்னா வளம், வழங்குதல், வள்ளல் தன்மை. ரொம்ப வள்ளலா இருக்கிறாங்க, வன்மையா இருக்கிறாங்க, கொடைத்தன்மை, இதெல்லாம் ஒரு வளம் வழங்குதல். இதே இது வந்து ரெண்டு சுழி இன் வந்துச்சு அப்படின்னு பார்த்தோம்னா வலிமை. ஓகேங்களா? வன்மைக்கு இது பார்த்துக்கோங்க. அதே மாதிரி நம்ம திண்மை பார்த்தோம் பார்த்தீங்களா, மூணு சுழி இன் வந்து திண்மை வந்துச்சுன்னா அது வலிமை. இதே இது வந்து இந்த வன்மையில ரெண்டு சுழி இன் வந்துச்சுன்னா வலிமை. புரியுதுங்களா? இந்த மாதிரி தான் கம்பேர் பண்ணி படிச்சீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் வந்து ஈஸியாக இருக்கும். நம்ம இந்த மாதிரி கன்ஃபியூஸ் ஆகுறதுல நம்ம நல்லா வந்து படிச்சு வச்சுக்கணும். ஓகேங்களா? எங்க இருக்குது திண்மை? திண்மை. இதே இது ரெண்டு சுழி இன்னுனா தீமை. இதுல வந்து வன்மை வந்து ஆஹ் மூணு சுழி இன்னுனா தான் வந்து என்ன சொல்றாங்க வள்ளல் தன்மை, ரெண்டு சுழி இன்னுனா தான் வ வலிமைன்னு சொல்றாங்க. ஓகேங்களா? அது இதுவும் அப்படியே மாறி இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து ஒரு நல்ல வீடியோல பார்க்கலாம். பாய்.